நம்மளோட சிஎஸ்கேவோட டாப் டூ ஸ்பின்னோட வீடியோ தாங்க நான் பார்க்க போகிறோம். தரமான ஒரு ஸ்பின் அட்டாக் வச்சுக்கிறது நம்ம சிஎஸ்கே அணி தான் சொல்லுவோம். மற்ற டீமை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது எந்த டீமுமே நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பின் அட்டாக் வச்சில்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு டீமை நம்ம எடுத்துகிட்டு வந்துடும் நம்ம சிஎஸ்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல் ஆக்ஷனில் வந்து. அதில் பார்த்து நம்ம ரவிச்சந்திர அஸ்வின் மீண்டும் ஒரு கம்பேக் கொடுக்குறார் நம்ம சிஎஸ்கேக்காக. நீங்கள் எல்லாம் எடுத்து பாருங்கள், அவரோட ஸ்டாக்ஸுக்கு வந்து ஈடு இணையே இல்லாத ஒரு பிளேயரே கிடையாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு பிளேயர் தான் தனித்துவமான ஒரு பிளேயர் நம்ம ரவிச்சந்திர அஸ்வின். அவர் இடத்த நிரப்புறதுக்கு தான் இப்போதைக்கு வாஷிங்டன் வந்துருக்காரு. ஆனால் கம்மியான பிளேஸ் அவர் போனாலும் இதுக்கப்புறம் அதிக பிளேஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இவர் வந்து ஒரு சரியான ஒரு இப்போ க ரிட்டைர்மெண்ட் ஆகிற ஸ்டேஜில் கண்டிப்பாக மொத்தம் மூணு வருஷம் இருக்குது. அந்த மூணு வருஷத்துக்கு சிஎஸ்கேக்கு ஆடி எனக்கு தெரிஞ்சு ரிட்டைர்மெண்ட்டை அறிவிக்க அதிக வாய்ப்பு இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்தபடி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு டீம் எடுத்து வச்சுக்கிறாங்க. அடுத்தபடி நம்ம ரெண்டாவதுல வந்து ரவீந்திர ஜடேஜா அவர் வந்து சிஎஸ்கேக்கு செஞ்சு கொடுத்த மாதிரி வேறு யாருமே செஞ்சு கொடுக்க முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்தார், சிஎஸ்கே ஆடினார். அப்புறம் அதை வெளியே விட்டு திருப்பி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கம்பேக் கொடுத்து நம்ம சிஎஸ்கே எடுத்தாங்க. அதிலிருந்து க தொடர்ந்து இப்போ பல வருஷமாக சிஎஸ்கேக்கு தான் அவர் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக ஆடுனுக்கிறாரு தவிர வேறு எந்த டீமுக்கும் அவர் போகல. காசுக்காக அவர் விளையாடாமல் இருந்தாலும் ஒரு டீமுக்காக நான் என்னோடய பங்களிப்பு கொடுப்பேன்ட்டு பேட்டிங்லேயும் பவுலிங்லேயும் ஒரு சரியான பங்களிப்பு கொடுத்தா நம்ம ரவீந்திர ஜடேஜா. அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தொன்னுல ஒரு ப சிஎஸ்கே இருபத்தி ஒன்றில் கப் அடிக்கும் போது ஒரு பாலுக்கு முப்பத்தி ஒரு ஓவருக்கு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். அக்ஷர் பட்டேல் ஓவரில் ஒரு பொழந்துறாரு. அந்த மாதிரி ஒரு ஜடேஜா தான் நாங்கள் மீண்டும் எங்களுக்கு தேவை சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும். மற்றபடி அவர் எல்லா ஸ்பின்லாம் போட்டு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அந்த அந்த பேட்டிங் யூனிட் மட்டும் கொஞ்சம் குறையுது. அதை மட்டும் அவர் சரிப்படுத்திக்கினார்னா நம்மளுக்கு அதுவே போதுங்கிற. அந்த ஒரு பேட்டிங் யூனிட் வந்தாலே நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான மாதிரி பிளேயர்னே பிளேயிங் லெவலில் செவன் வரையும் பேட்டிங் இருக்குது. இவர் வந்துட்டார் எட்டு நைன் வரையும் பேட்டிங் ஆகிடும். ஜேமி ஓவர்டன் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவுலிங் ஆகுறாரு. அடுத்த வீடியோ நான் அந்த வீடியோ வந்து பவுலிங் யூனிட் நான் அடுத்த வாட்டி எட்டுன்னு வரேன். அடுத்தபடி நம்ம நூர் அகமது நூர் அகமது பொறுத்த வரைக்கும் ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் மாதிரி நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம ரஷீத் கான் மாதிரி அவர் வந்து இந்த பக்கம் போடுவார்னா இவர் இந்த பக்கம் போடுவார். அவர் கூகுளி ஸ்பின்னர் இவர். ஏன்னா ரெண்டு பேருமே குஜராத்லேருந்து ஒரு சரியான பவுலிங் ஸ்பின் யூனிட்டை வச்சுருந்தாங்க. அந்த யூனிட்டை பிரிக்கிறதுக்காக சிஎஸ்கே டென் க்ரோஸ் வரையும் போய் நம்ம நூர் அகமது தூக்கி நோட்டான். ஜேஎஸ்கேலுக்கு முன்னாடி ஆடி இருந்துக்கிறாரு. சரியான ஒரு பங்களிப்பு கொடுத்து மேக்ஸ்வெல் விக்கெட்லாம் தூக்கிக்கிறாரு நம்ம நூர் அகமது. அந்த மாதிரி நம்ம சிஎஸ்கேக்கு செஞ்சு கொடுப்பாரா? கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பார். ஏன்னா அவர் ஒரு தரமான வேர்ல்டு ஸ்பின்னர் ஆவார் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் பேட்டிங் யூனிட் அவர்கிட்ட இருக்குது. அதுவும் ஒரு பெரிய விஷயமே இதில் பொறுத்த வரைக்கும். பேட்டிங் ஆடுவார், ஸ்பின்னும் போடுவார். அந்த மாதிரி ஒரு பவுலராக நம்ம இருக்காது. ஆப்கானிஸ்தான் பிளேயர்னாலே ஒரு சூப்பரான ஒரு பிளேயர்னே சொல்லலாம். ரஷீத் கான் எப்படி பேட்டிங் ஆடுவார், பத்து பால் முப்பது ரன் அந்த மாதிரி ஒரு கண்டி கம்பல்சரி அந்த அளவுக்கு ஆடுவார்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு அஞ்சு பால் ஒரு இருபது ரன் அந்த மாதிரி ஒரு யூனிட் எனக்கு தெரிஞ்சு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு சரியான ஒரு ஸ்பின் அட்டாக் வச்சுருக்காங்க நம்ம சிஎஸ்கே. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு குஜராத் ஒரு கை உடச்ச மாதிரி ஆகி போச்சு. ஏன்னா ஒரு ஸ்பின் அட்டாக் தூக்கம்னால அவங்களோட ஸ்பின் அட்டாக் எந்த அளவுக்கு இப்போ இருக்காது. அதனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு சரியான ஒரு யூனிட் எடுத்துச்சுன்னா நம்ம சிஎஸ்கே. அடுத்தடுத்த வீடியோ வேணால் நமக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like and share and subscribe பண்ணுங்கள் காய்ஸ்.